Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவரும் அலையோ அலையோன்னு அலைஞ்சிட்டாரு பெயிலுக்காக. கேஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விசாரணை முடியல அப்படிங்கிறதுக்காக நீதிமன்ற காவல்லே அவர் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்காரு. இப்படியே இவரோட நிலைமை போயிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு கூட அந்த மனுஷன் வெளியில விடாம பண்ணிட்டாங்க. இது இந்த திராவிட கழக ஆட்சிக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளியா பார்க்கலாமா இதை?
இதை வந்துட்டு பாஜக மனநிலை இருந்தானா, ஆமா திராவிட கட்சி ஏற்கனவே வந்து குடும்ப அரசியல். இப்ப பாத்தீங்கன்னா திராவிட கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி சிறைச்சாலையில இருக்கிறாங்க. திராவிட கட்சிகள்ல செய்யாத ஊழலே கிடையாது, திராவிட கட்சிகள்னா ஊழல் தான் அப்படின்னு அமித்ஷா பாணியில நான் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா உண்மையை பேசுறதுக்காக வந்திருக்கேன், அந்த மாதிரி சொல்லவே முடியாது. ஏன்னா இவர் இந்த ஊழலுக்கு எந்த ஆட்சி காலத்துல காரணம் அப்படின்னு சொன்னா அதிமுகல இவர் இருந்தப்போதான் இந்த மாதிரி ஒரு ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அந்த வழக்கையே தொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா அவர் அதையெல்லாம் மாத்திட்டு அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்கப்பட்டு வந்தாச்சு. அவர் புனிதர் ஆனதுக்கு அப்புறமா தான் திமுகவில் வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அவர் வந்து சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்காரு. நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வரை பொறுத்த வரைக்கும் சரியா இயங்கக்கூடியவங்க, சிறப்பாக இயங்கக்கூடியவங்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுத்து அசத்துவார். அந்த அளவுல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு பரிசு பொருள்லாம் கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை தேர்தலில் செயல்பட விட்டா என்ன நடக்கும்? அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா, முடிஞ்சு போனதையெல்லாம் தோண்டி எடுத்து இதுக்கு இப்படி இருக்கு, அதுக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அவரை வந்து கூப்பிட்டு வச்சிருக்காங்க. சரி, அவர் ஊழல் பண்ணாருன்னே வச்சுக்கோங்க. அவர் மேல வந்து நீங்க வழக்கு தொடுத்திருக்கீங்க, அவரை சிறைச்சாலையில அடைச்சிருக்கீங்க, அவருக்கு வந்து மருத்துவ வசதிகள்லாம் கொடுத்துருக்கீங்க, அவர் உயிர் போற நேரத்துல எல்லாம் நீங்க காப்பாத்தி இருக்கிறீங்க. சரி, எத்தனை நாள் இந்த வழக்கை நடத்துவீங்க?
முப்பத்தி நாலாவது முறை
என் என்ன அநியாயம் பாருங்களேன். ஒரு அம்மா, ஒரு முதலமைச்சர் அம்மா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்றது தெரியுது, அப்புறமா என்ன நடந்ததுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஆட்சியை தான் வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கு யார் காரணம் அப்படின்னா ஒன்றிய அரசு தான் அப்படின்றது நமக்கு தெரியும். இங்க நீங்க ஒருத்தர் தப்பே செஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவரை வந்து இது தண்டனைக்கு உட்படுத்திருக்கீங்க, தீர்ப்பு தர வேணாமா? விசாரணை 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 விசாரணைன்னா சாவர வரைக்கும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா?
ஜாமீனே கிடைக்கல.
என்ன அநியாயம் இதெல்லாம். யார் யாருக்கோ வந்துட்டு ஜாமீன் கிடைக்குது, கேட்டா வந்து இதெல்லாம் கழிச்சு விட்டுருவாங்க, அந்த இது இருக்கக்கூடிய எவிடன்ஸை எல்லாம் வந்து கலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
சாட்சியங்களை வந்து பண்ணிடுவாங்க.
அப்போ கலைக்காம அவரை வீட்டுக்குள்ளேயாவது சிறையில வைங்க. ஏன்னா அவருடைய உடல் நலமும் சரியில்லை இல்லையா? அப்போ சீக்கிரமா விசாரணையை முடிங்க. அவர் மேல என்ன குற்றச்சாட்டு இருக்கு மக்களுக்கு சொல்லுங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவர் மேல குற்றச்சாட்டுக்கான ஆவணத்தை எல்லாம் கொடுத்துட்டாங்களா? அந்த ஆவணங்கள்லாம் சரியான ஆவணமா? எங்கேயாவது போட்டோஷாப் பண்ணிட்டாங்களா? இதை வேற நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை பாருங்க. கடவுளை நம்ம தான் காப்பாற்றணும், வள்ளுவரை நம்ம தான் காப்பாத்துறோம், தமிழை நம்ம தான் காப்பாத்துறோம், இவர் பேசக்கூடிய பொய்கள்ல இருந்து மக்களை நம்ம தான் காப்பாத்துறோம். இப்போ இதுக்கு நடுவுல என்னன்னா இவங்க கொடுக்கக்கூடிய ஆவணம் எல்லாம் சரியா இருக்கா இல்லையா, அது போட்டோஷாப்ல எதையாவது பண்ணிட்டு வந்திருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம தான் பார்க்கணும். இவ்வளோ கேடை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து முக்கியமான ஒரு வழக்கா இருந்ததுன்னா இந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும்? உடனடியா அவருக்கு என்ன பிரச்சனையோ என்ன இதுவோ அந்த குற்றப்பத்திரிகையை கொண்டு வந்து கொடுங்க, அந்த ஆவணத்தை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இப்போ தேர்தல் பத்திரத்தை வந்து உடனடியா நீங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் பேங்குக்கு நீங்க வந்து ஒரு ஆணை கொடுத்தீங்க. அந்த மாதிரி ஏன் இன்னும் அமலாக்கத்துறைக்கு எதுவுமே கொடுக்காம இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம். அப்பவே நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்த நீதித்துறையும் ஒன்றிய அரசுக்கான ஒரு அவங்க சட்டப்பையில இருக்கக்கூடிய ஒரு பொம்மை மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல என்ன பண்றது? அப்படியே நீங்க இதுக்கு வாங்க, வடக்கு பக்கத்துல டெல்லியில என்ன நடக்குது? கெஜ்ரிவால் அவர்களை வந்து நீங்க உள்ள வச்சிருக்கீங்க. சரி, அவரு இது ஊழலே பண்ணியிருக்காரு, அதுலயும் வந்து மதுபான ஊழல், அந்த கொள்கையில வந்துட்டு பெரிய ஊழலே பண்ணியிருக்காரு. ஊழல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. இப்போ உடல்நிலை சரியில்லாத ஒருத்தரை நீங்க சிறைச்சாலையில வச்சிருக்கீங்கன்னா அவருடைய உடல் நலனை பாதுகாக்கிறதுக்கான வேலைகளை நீங்க பண்ணணும், மருத்துவ வசதிகளை கொடுக்கணும். இது அடிப்படையா இருக்கக்கூடிய இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பிரஜைக்கே உண்டு. அவரோ முதலமைச்சர். முதலமைச்சரா இருக்கிற அவருக்கு வந்துட்டு அந்த நீரிழிவு, அதாவது சர்க்கரைன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப திடீர்னு ஹையா வருது, திடீர்னு லோ ஆகுது, அந்த மாதிரி ரொம்ப ஃப்ளக்சுவேஷனோட இருக்கு. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நீங்க எந்த அளவுக்கு மருத்துவ வசதி கொடுக்கணும், அதை கொடுக்கல. கோர்ட்லயே சொல்லிட்டாங்க அவர் கையில வந்து சாக்லேட் வச்சுக்கலாம், ஏன்னா திடீர்னு ரொம்ப குறைஞ்சிருது, லோ சுகர் ஆயிடுதா, அந்த நேரத்துல வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ கூட நீங்க அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கல. அவருக்கு வீட்டு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லியாச்சு, அதையாவது நீங்க சரியா கொடுக்குறீங்களான்னு தெரியல. அவருக்கு இன்சுலினை இந்த அளவுக்கு போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, அதையும் கொடுக்கல. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இவர் மாம்பழத்தை சாப்பிட்டுட்டாரு, மாம்பழம் வந்து ஹை சுகர், சாதாரணமாவே ஹை சுகர்ல இருக்கிறத வந்து இவர் சாப்பிட்டுட்டாரு, ஏன்னா உடல்நல சரியில்லை அப்படின்னு சொன்னா பெயில் கேட்டு வெளில போயிடலாம். எவ்வளோ வந்து கேவலமான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. பசங்கெல்லாம் சொல்லும் பாருங்க, ஏன்டா கில்ன, அவன் என் பென்சிலை திருடிட்டான் அதான் நான் கில்னேன். ஏன்டா நீ ஏன்டா திருடின, அவன் முந்தா நாள் என்னோட பேனாவை திருடிட்டான் அதான் நான் திருடினேன். நீ ஏன்டா அவன் பேனாவை திருடின, அவன் என் சட்டையில வந்து இங்க் அடிச்சிட்டான் அதான் திருடினேன். இந்த மாதிரி சொல்லுவாங்க பாருங்க பசங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு ஒரு முதலமைச்சர், டெல்லியினுடைய ஒரு முதலமைச்சர், அவர் சிறைக்குள்ள இருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஏன் அவருக்கு இதெல்லாம் இந்த மருத்துவ வசதி எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா, அவர் வந்து மாம்பழம் சாப்பிட்றாரு, அவர் தன்னுடைய சுகரை தானே ஏத்திக்கிறாரு. யாராவது சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி மாம்பழத்தை சாப்பிட்டு சாவாரா? யாராவது ஒரு ம மனிதாபிமானம் வேண்டாம். அங்க அவங்களுடைய கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் எங்க முதலமைச்சரை வந்து கொல்றதுக்காக தான் இவங்க வந்து சிறையில போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பகிரங்கமாவே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுக்கும் பதில் இல்லை. அதே நிலைமை தான் இங்க வந்துட்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இருக்கு. நீங்க அவர் மேல உண்மையிலேயே குற்றம் இருந்ததுன்னா அந்த ஆவணத்தை ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அந்த ஒரு கேள்வியை நீதிமன்றம் ஏன் வலுவாக வைக்க மாட்டேங்குது அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. இது வரைக்கும் என்ன சொல்லுது ஊடகங்கள்லாம், இத்தனை தடவை வந்து சிறைச்சாலைக்கு போயிட்டாரு, இத்தனை தடவை வந்து போயிட்டாரு, இத்தனை, இது என்ன ஹேட்ரிக்கா? ஹேட்ரிக் அடிக்கிற மாதிரி நான் வந்துட்டு நூறு அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் வீரர்களை வந்து புகழ்ற மாதிரி இவர் இத்தனை தடவை வந்து சிறைச்சாலையிலேயே போயிட்டாரு, இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படின்னு எவ்வளோ ஒரு மலிவான ஒரு செய்திகளை வந்து இன்னைக்கு ஊடகங்கள் வெளியிடுது அப்படின்றது எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. அதே ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இவர் மேல இந்த குற்றச்சாட்டு இருக்கே, ஏன் இன்னும் இந்த ஆவணத்தை இந்த அரசாங்கமோ அல்லது அமலாக்கத்துறையோ இன்னும் ஏன் கொடுக்காமல் இருக்கின்றதுன்னு ஒரு கேள்வியை வைக்குதா? அந்த மாதிரி வைக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க.
கண்டிப்பா மேம். இப்ப டிஎம்கேவோட இந்த சர்ச்சைகள் எல்லாம் தொடர்ந்து இதை விட இன்னொரு ஒரு நகைச்சுவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. சசிகலா, இந்த பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களால மறக்கப்படக்கூடிய ஒரு பெயரா இருக்கு. ஒரு காலத்துல சசிகலா வில்லி ரேஞ்சில் பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. இனி தமிழ்நாடோட அரசியலே இவங்க கையில தான் இருந்தது. தற்போது சசிகலா அப்படிங்கிற ஒரு பெயர் கூட இல்லாத பட்சத்துல இன்னைக்கு போயிடுச்சேங்க மேம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப வர ஒரு புது வியூகம்னு வேற ஒண்ணு எடுத்து வச்சிருக்காங்க. அதை பத்தின ஒரு தகவல்களை வந்துட்டு இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்வியா நீங்க சொல்ல.
ம் சசிகலா அவங்கள ம முதல்ல வந்து சின்னம்மான்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் கூசாதா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக உருவெடுத்த ஜெயலலிதா அம்மையாரோட ரொம்ப நெருங்கி ஒரு நிழலா வந்து இருந்தவங்க.
அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வேக வேகமா வந்து சட்டமன்றத்துல இருந்து ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய பதவியை வந்து பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்படி பதவி பிரமாணம் செய்யும் போது அவங்க முகத்தை பார்க்கணுமே நம்ம, அப்படியே அழுதுகிட்டு ஐயோமா அப்படின்ற மாதிரி வந்து அழுதுகிட்டெல்லாம் வந்து எடுத்தாங்க. பார்க்கறதுக்கே பயங்கர ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி இருந்தது. கடைசியில பார்த்தா அவங்களுடைய உண்மையான முகமே வேற, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னொரு முகமா வந்துட்டு அவங்க நின்னாங்க. இந்த சூழல்ல ஒருத்தங்களோட நிழலா இருந்திருக்கீங்கல்ல, அவங்க இறப்புக்கு அப்புறமா அந்த இறப்பு வந்து உங்களை பாதிக்கவே இல்லையா? அந்த கொஞ்ச நாள்ல அவங்களுடைய அந்த மேக்கப்பை பார்க்கணுமே, என்னமோ ஜெயலலிதா அவர்களை போலவே ஒரு நாமத்தை வச்சுக்கிட்டு, அப்புறம் அவங்களுடைய பிளவுஸ் போட்டிருந்தாங்களே அதை பார்க்கணும் நீங்க, அவங்க புடவை கட்டின விதம், அவங்க தலையை வந்து சீவி இருந்த விதம்,
ஜெயலலிதா அவர்களோட ஆன்மா உள்ள இறங்கிடுச்சு மேம், அதனால அப்படி பண்றேன்.
<laughs> எப்படியெல்லாம் வந்துட்டு பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கே கேலி கூத்தா இருக்கு. அப்போ ஒரு அம்மையார் இருந்தப்போ நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னே தெரியாம இருந்தீங்க, சரியா? ஒரு அரசியல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கறதுலையோ அல்லது எங்கேயாவது போய் முன்னிலைப்படுத்துறதுலையோ எதுலேயுமே இல்லை, எல்லாத்துலேயும் பின்னாடி இருந்து செயல்பட்ட மாதிரி தான் இருந்தீங்க. அப்போ அவங்க இறந்ததுக்கு அப்புறமா நீங்க முன்னாடி வரீங்கன்னா அப்போ உங்க மனசுக்குள்ள எவ்வளோ வக்கரம் இருந்திருக்கணும். அவங்க எப்படா அண்ணன் எப்போ ஒழிவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்ற மாதிரி அவங்க எப்போ சாவாங்க, நம்ம எப்போ அந்த இடத்துக்கு வருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களா? உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆளுமை உண்டா? முதல்ல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு? நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? படத்துல ஏதோ நடிச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். மற்றபடி என்ன செஞ்சிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி உங்களுடைய சொந்தக்காரங்களை வீட்டுல வந்துட்டு ஒரு கல்யாணம் நடந்தது இல்லையா? அந்த கல்யாணத்துல என்ன அட்டகாசம், ஆஹ் எவ்வளோ நகை, அப்படியே நகை க ஜுவல்லரி கடையா அப்படியே நடந்து வர்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ போட்டுக்கிட்டு வந்து கடைசியில பாலு ஜுவல்லர்ஸ்னு ஒரு நகை கடையினுடைய முதலாளிய சாவடிச்சிட்டீங்க. நாங்க முதலமைச்சர் வீட்டுலேருந்து வாங்க வராங்க அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆமா எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நிறைய கொடுப்பாங்க அப்படின்னு கொடுத்தாங்க, நிறைய கொடுத்தாங்க, வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டா கடன். அவரால் தத்தளிக்கவே முடியல. எல்லா நகைகளையும் வாங்கிட்டு பணத்தை கொடுக்காம இருந்தா அவர் என்ன பண்ணுவாரு? செத்துட்டார், தற்கொலை பண்ணி செத்துட்டாருன்னு பாக்குறோம். அந்த மாதிரி வந்து ஆன ஒரு இடத்துல நீங்க என்ன மக்களுக்காக செஞ்சீங்க? அதுலயும் ஆரம்ப காலத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்துட்டு முதலமைச்சரா பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறமா அவங்க ரோட்ல வராங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்து எந்த வண்டியும் போக முடியாது. முன்னாடி போக முடியாது, பின்னாடி போக முடியாது, பக்கத்துல போக முடியாது, இந்த பக்கம் வர முடியாது, அந்த பக்கம் வர முடியாது, எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருவாங்க. எங்க அப்பா ரொம்ப நொந்துட்டாரு.
சொல்லுவாரு, இவங்க இந்த மாதிரி போகும்போது பக்கத்துல ஒரு பாட்டு பாடணுமா. என்ன பாட்டு அப்படின்னு கேட்டா, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு போடணுமா. அவ்வளோ பயந்துக்கிட்டு நீங்க ஒரு ஆட்சியை பண்ணீங்க. அப்ப கூடவே வந்துட்டு இந்த அம்மா இருந்திருக்காங்க. அப்பாவது அவங்களுக்கு சொல்ல வேண்டியது தானே, இல்ல தமிழ்நாட்டு மக்கள் அந்த மாதிரி கிடையாது, உங்களை வந்து பாதுகாக்கக்கூடியவர்கள், அவங்க ஒரு தெய்வம் மாதிரி அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்களா? இப்போ வேற. இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா அது வேற. திடீர்னு அவங்க இறந்ததுக்கு அப்புறமா நானே அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆன்மா அப்படியே எனக்குள்ள வந்துருச்சு, அந்த இடத்துல போய் நான் சத்தியம் சபதம் எடுக்கிறேன் அப்படின்லாம் பேசுறது எவ்வளோ கேவலமா இருக்கு பாருங்களேன். ஒரு நல்ல இருந்த ஒரு பெண்மணிய அநியாயமா சாவடிச்சுட்டு நான் வந்து அந்த இடத்துக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்றது, காலம் உங்களுக்கு சரியான பாடத்தை கொடுத்துச்சா? அதுலயும் அந்த அம்மா வந்துட்டு முதல்வரா ஆக போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்லாம் அப்படியே தவழ்ந்து போனாரே. நம்ம தவழ்ந்து போன நிலையில இருந்தா பரிணாம வளர்ச்சி பெற்று இன்னைக்கு வந்து ரெண்டு கால்ல நிக்கிறோம். மறுபடியும் நாலு காலுக்கு எல்லாம் மாறின எவ்வளோ ஒரு அசிங்கத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி அவர் காலில் விழும்போது இந்த அம்மா தேடுறாங்க. அப்படியே என்னடா தேடுறாங்கன்னு பார்த்தா பூ தேடுறாங்களாம் அவருக்கு வந்து வாழ்த்து போடுறதுக்காக. இந்த வீடியோ எல்லாம் பார்த்து ரொம்ப அருவருப்பு பட்ட நமக்கு இந்த அம்மா அரசியல்ல வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு புரியும் இல்லையா? அதனால மக்கள் சரியான பாடத்தை கொடுத்தாங்க. இவங்க சேர்த்து வச்ச சொத்தை எல்லாம் சரியான ஒரு தண்டனையை நீதிமன்றம் கொடுத்துடுச்சு. அந்த முடிஞ்சு தண்டனை முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கூட அவங்க வந்து தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்றதுதான் விதிமுறை. அதனால ரொம்ப ஈஸியா என்ன சொல்லிட்டாங்க, இந்த தேர் அதான் அந்த தேர்தல் வேணாம், இருபத்தி நாலுல பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி, இருபத்தி நாலுலயாவது யாருக்காவது ஆதரவு கொடுப்பாங்களா இல்லை நிற்பாங்களா அப்படின்னு பார்த்தா மறுபடியும் அப்படியே ஒரே பல்ட்டி. என்னடா பல்ட்டி அப்படின்னு கேட்டா, இந்த வெற்றி கழகம்னு தொடங்கினவங்க இருபத்தி ஆறு தான் எங்க இலக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த அம்மாவும் இருபத்தி ஆறு தான், அப்போ பார்த்துக்கலாம். சரி, இப்பாவது யாருக்காவது ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொன்னா ஒன்றும் இல்லை. கடைசியில ஓபிஎஸும் டிடிவியும் எல்லாம் கழிச்சு கட்டின ஒரு கேஸ் யார் அப்படின்னு பார்த்தா இவங்க தான். இவ்வளோ அவமானப்படணுமா? எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு வந்துட்டு இவ்வளோ அவமானப்படுறீங்க? இதோட நீங்க முழுக்கு போட்டாவது போயிடலாமே. நீங்க அந்த அளவுக்கு மக்களுக்கு உழைச்சிருந்தீங்கன்னா மக்களே இந்நேரம் உங்களை கொண்டு வந்து அந்த ஆட்சி அதிகாரத்துல அந்த நாற்காலியில கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க இல்லையே? இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் இப்போ ஒரு விண்ணப்ப படிவோன்னு சொல்லி பாஸ் பண்ணியிருக்கீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. சில பேர் யாரோட ஆதரவு, யார் இருக்காங்க முதல்ல?
ஆதரவை திரட்டுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை மேம்.
என்னன்னே தெரியல. ஒரு குட்டி இளவரசன்னு ஒரு கதை உண்டு. அதுல ஒருத்தன் வந்துட்டு அந்த இளவரசன் வந்துட்டு ஒவ்வொரு நாடா போவான். அப்போ ஒரு நாட்டுல போகும்போது அங்க ஒருத்தன் தான் இருப்பான், அவனே அரசனா. அந்த நாட்டுல இவன் போய் சேர்ந்த உடனே அந்த அரசன் சொல்லுவான், நல்ல வேளை நீ வந்த, நீ இருக்கிற, நீ வந்து பொதுமக்கள், நான் தான் அரசன், ஆனால் நீ இருக்கிற வரைக்கும் நான் அரசன். ஐயோ எனக்கு இந்த இடம் பிடிக்கல, நான் போறேன். ஆஹ் நீ போகக்கூடாது, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு. இல்ல இல்ல எனக்கு இது பிடிக்கவே இல்லை. சரி அப்படின்னா நீயா போகக்கூடாது, நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீ போ. ஆஹ் இப்போ நீ போலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ நீ போ அப்படின்னு இவராவே வந்து இது ஆணை கொடுப்பாரா, அப்பதான் அவங்க வந்து போகணுமா. அந்த மாதிரி ஒரு ரொம்ப அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த இதை வந்து திரட்டி என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க, பற்றாளர்கள் இருக்கிறாங்கன்னா இந்நேரம் அவங்கள கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கணும் இல்லையா? அவங்களும் இனிமேல் இந்த அம்மா வேலைக்கு ஆக மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு என்ன கூத்து நடக்குதுன்னே தெரியல. இப்போ எந்த அளவுக்கு இந்த அரசியல் சாக்கடையா மாறி போயிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒன்றிய அரசு ஒரு பக்கம் இல்லாத அட்டகாசம், சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் நீங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்றது தேர்தலினுடைய விதிமுறை, தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய விதிமுறை. ஆனா பிரதமரே என்ன பண்றாருன்னா மதத்தின் பெயரால் இந்துக்களினுடைய பொருளாதாரத்தை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட போறாங்க அப்படின்னு மதத்தின் பெயரால ஒரு பிரச்சாரம் பண்றார். அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த அம்மாவுக்கு யாருமே கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, எனக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாக்குறதுக்காக நான் ஒரு விண்ணப்பத்தை அனுப்புறேன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று வந்து இவங்க எல்லாருக்கும் சரியான பாடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா மேம், மிகச்சிறந்த பல கருத்துக்களை வந்துட்டு இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் தமிழ் மீடியாவின் சார்பாக நன்றிகள்.